அதுதான் சொல்றேன், ஒரு தடவை நான் ஆட்சியில் உட்கார்ந்தா என்னை அசைக்க முடியாது உங்களால. ஏன்னா மக்களை இங்க பண்ணுங்களேன், யாருக்கோ பண்ண மக்கள் பேசிக்கிறாங்க. ரோட்ல போற மக்கள் நான் சொல்லுவேன்ல, வாக்கிங் போகும்போது பேசுறாங்க, எதுக்காக இந்த ஊழல்லாம்?
நான் முதல் முறையாக நான் பார்த்த அரசியல் தலைவர்களில் பொது மேடையில் நீங்கள் நல்லது செஞ்சால் நான் ஏன் கட்சி ஆரம்பிச்சிருக்க போறேன்ற கேள்வியை எடுத்து வச்சவர் அவர் தான். அதே போல் நீங்கள் நாளைக்கே நல்லது செய்யுங்க, என் கட்சியை கலைச்சிடுறேன், எந்த தலைவர் இது வரைக்கும் சொன்னதில்லை.
சிலர் சொல்லுவாங்க உதிரி கட்சி, முதல் கட்சி எங்கள் கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இப்ப
மதுரையில் சாதாரணமாக தெரிஞ்ச எனக்கு இந்த புகழ் வெளிச்சம், இந்த லைட் வெளிச்சம் என் முகத்தில் இருக்குன்னா இதை எனக்கு தந்தது மக்கள். அப்போ நான் மக்கள் பக்கம் தான் நிற்கணும், அதிகாரத்தின் பக்கம் நிற்கக்கூடாது. இது அவர் செஞ்சார். இந்த ஐடியாலஜி அவர் அடிக்கடி சொல்லுவார், மக்கள் தான் எனக்கு எல்லாமே.
என் மக்களுக்கு நல்லது செய்யாமல் இந்த விஜயகாந்த் இருக்க மாட்டான். வாழ்ந்தான் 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 இந்த விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தான்ங்கிற சரித்திரம்.
தமிழகம் முழுவதும் பேரலையாக அவர் மீது அன்பு செலுத்தும் போது அரசு தாமாக முன் வந்து அது அரசு மரியாதையை கொடுக்குது. அப்போ அவர் பணத்தை கொண்டு இதை சேர்க்கலை, அவர் அதிகாரத்துக்கு வந்து இதை சேர்க்கலை, அன்பின் மூலமாக சேர்த்தார்.
என்னையா காசு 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 பணம் அடப்போங்க நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கோடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது ஒண்ணு.
கேப்டன் உடனே எனக்கு நினைவுக்கு வர்றவர் விஜயகாந்த் அவர்கள். அவரோடவும் நிறைய படம் பண்ணியிருக்கிறேன். குறிப்பிட்டு சொல்லணும்னா சின்ன கவுண்டர், அது அருமையான கேரக்டர். அவங்க அம்மாவை ஆக்ட் பண்ணுவேன் ஆர்வி உதயகுமாருடைய டைரக்ஷனில்.
என்னத்த அப்படி பாக்குற? நான் உன் பிள்ளையாச்சே, ஆத்திரத்தோட தான் போனேன். ஆசீர்வாதம் பண்ணி போட்டு வரேன்.
கேப்டன், நான் சமுத்திரக்கனி பேசுகிறேன். உங்களோடு பயணப்பட்ட அந்த 72 நாட்கள் உங்கள் மனசுக்கு தான் நிறைஞ்ச மனசுன்னே டைட்டில் வச்சேன் கேப்டன். அந்த 72 நாட்கள் உங்களோடு இருந்தது ஒரு மாபெரும் சக்தியோடு இருந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கும் பசுமையான நினைவுகளாக என் மனசுக்குள்ளே இருக்குது கேப்டன். இன்னைக்கு நீங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க, என் மனசு நம்ப மறுக்குது. என்னுடைய கேப்டன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் விரவி இருப்பார். அவர் ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். எங்களுக்குள்ளேயே நீங்கள் இருக்கீங்க கேப்டன். உங்களுடைய நல்ல எண்ணம், இந்த சமூகத்தின் மீது நீங்கள் வச்சிருந்த பார்வை, இது எல்லாமே எனக்கு தெரியும். அதை நாங்களும் முன்னெடுக்கிறோம் கேப்டன். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது கேப்டன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் ஆத்மா சாந்தி அடையணும் கேப்டன்.
இந்த நாட்டுல இருக்கிற கோடான கோடி சாதாரண ஏழை ஜனங்களோட மனசுதான் எனக்கு பெரிய சிம்மாசனம். அதுல எனக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு.